அதற்கு உள்ளே வாயுவை அடைத்து அம்மையே அப்பனே இப்படி தேகம் என்ற கூடு உண்டாச்சு அப்படிங்கிறார் இந்த உடம்பு அப்படித்தான் உருவாச்சுன்னு சித்தர்களுடைய கான்செப்ட் விஞ்ஞானம் வந்து உடம்பு எப்படி இன்னும் கண்டுபிடிக்கல ஆனா சித்தர்கள் இப்படித்தான் இறைவன் இந்த உடம்பு உருவாக்கி இருக்கிறான் அப்ப என்ன பாடல் எப்படி சொல்றாரு பாருங்க எலும்பு தான் காலு எலும்புதனை காலாய் நாட்டி அந்த எலும்பை வச்சு இப்படி எலும்பு கூட வச்ச இறைவன் என்ன பண்ணனா இது எங்கன்னா டிசைன் மாறிட போதுன்னு மாறுபடா எலும்பினுள்ளே நுண்ணிய துளை இட்டு எவ்வளோ துளையா எழுபத்தி ரெண்டாயிரம் துளைகள் நம்ம உடம்புல அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் துளையில என்ன பண்ணாங்க எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளை உள்ள கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க இழுத்து கட்டி இப்ப வச்சாச்சு இப்ப இனிமேல் மாறுமா டிசைன் உடம்போட டிசைன் இனிமேல் மாறவே மாற அதை தான் சொல்றாங்க நுண்ணிய துளையமிட்டு வன்மையாக ரொம்ப டைட்டா நரம்புகளால் இழுத்து கட்டி தேறுதலாய் அதற்கு உள்ளே ரத்தத்தை ஊத்தினாரு அதுக்கு மேல ஒரு தோலை மூடினாரு அப்பவும் நல்லா தெரியல கொஞ்சம் காத்து அடைச்சாரு காத்து இந்த உடம்பு இந்த மாதிரி வந்துருச்சு இந்த இடத்துல வந்து இப்படி நம்ம உள்ளுக்குள்ள அதனால தான் சொன்னாங்க காத்து அடைச்ச இது பைய இது அப்படின்னு சொன்னாங்க சரிங்களா அவ்வளோ ஒரு அற்புதமானது இந்த உடல் இப்போ இந்த உடல் இந்த உடலில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அது பாருங்கள் எப்படி இந்த உடம்புக்குள்ளே இந்த ஓட்டங்கள் எப்படி உள்ளுக்குள்ளே இந்த ஓட்டங்கள் எப்படி போயிட்டு இருக்கு ரத்தம் எப்படி ஆமாம் நல்ல ரத்தம் அந்த ரத்த ஓட்டம் எப்படி இந்த உடம்புக்குள்ளே போயிட்டு இருக்கு பாருங்க இந்த உடம்புக்குள்ளே இந்த ரத்தம் ஓட்டம் போய் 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 வருது நாம் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வந்தோன்னே நம்ம என்ன சொல்கிறோம் கை வலிக்குது கால் வலிக்குது டயர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்றமே இந்த ரத்தம் அப்படியா சொல்லுது இன்னைக்கு காலையில ஆறு மணி எடுத்துக்கிட்டீங்கன்னா நாளை காலையில ஆறு மணி வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த ரத்தம் உடம்புல சுத்துற தூரம் எவ்வளவு தெரியுமா தொண்ணூத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் சுத்துது நம்ம சந்திரனுக்கு போற தூரத்துல மூணுல ஒரு மடங்கு தூரத்தை எது சுத்துது இந்த உடம்புக்குள்ள ரத்த ஓட்டம் அது என்னைக்காவது ஓய்வு எடுக்குது அது மாதிரி ஆனால் அது ஓய்வு என்ன ஆகும் நமக்கு உடம்புல ரத்த ஓட்டத்தில் ஓய்வு வந்தால் என்ன வரும் முதல்ல நமக்கு முதல்ல வலி வரும் அந்த வலி தான் என்னவோ மாறும் நோயாக மாறும் நோய் எங்கே தம்பி முடியும் மரணத்தில் முடியும் இந்த பக்கம் பாருங்க இதுல பாருங்க இது ரொம்ப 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 முக்கியம் நம்ம உடம்புல ஒரு உடலில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து லிம்பயாட்டிக் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது நம்ம உடம்புல எத்தனை பேருக்கு தெரியும் லிம்பயாட்டிக் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது அதை நம்ம தமிழில் சொல்லணும்னா நினைநீர் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம உடம்புல வந்து இந்த நிணநீர் என்பது இந்த உடம்புல பாருங்கள் இந்த நிணநீர் வந்து எல்லா உறுப்புகளிலையும் பாருங்கள் உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் இந்த நிணநீர் வந்து நம்ம உடம்புல வந்து எங்கேயும் நிற்கக்கூடாது ஓடிக்கிட்டே இருக்கணும் இந்த நிணநீர் இந்த நினைநீர் வந்து எங்கேயாவது இடத்துல இதில் பாருங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாருங்களேன் லிம்ப் நோட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்க ஒரு ஒரு இடத்துலையும் தனித்தனியாக கொடுத்துருக்காம பாருங்க லம்பா நோட்ஸ் ஒரு இடத்துலையும் கொடுத்துருக்கோம் பாருங்க ஒரு ஒரு இடத்துலையும் வந்து பாருங்க தொராசிக் டக்ட் தைமஸ் அப்படின்னு எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம் பாருங்க ஆக்சுலரி லிம்பு நோட்ஸ் ஸ்பிளீன் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா என்ன எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் கேட்டிங்கன்னா இந்த நிணநீர் என்பது நம்ம உடம்புல வந்து எந்த இடத்துலையும் தடை இல்லாமல் சுத்திக்கிட்டே இருக்கணும் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த வந்து ஒரு தடை வந்து எந்த யாரு இடத்துல நின்றுச்சுன்னு வச்சுங்களேன் அங்க என்ன உருவாகும் நமக்கு கட்டி உருவாகும் நினைநீர் வந்து கட்டியா மாறும் அது கட்டிதான் வந்து காலப்போக்கத்தில் என்னவா மாறுது அதுதான் என்ன நோயா மாறுது கேன்சரா மாறுது அப்போ ஒரு நினநீர் ஓட்டம் அடிப்படையில் ஒரு உடலில் வந்து வியாதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எது எது எதனுடைய ஓட்டம் சரியாக இருக்கணும் நமக்கு இந்த நினநீர்னுடைய ஓட்டம் ஒரு உடம்புல எந்த இடத்துல என்ன ஆகக்கூடாது தேக்கம் அடைய கூடாது ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டேன்னா இப்போ நம்ம வரப்போகிறோம் கைப்பயிற்சிக்குள்ளே வரப்போகிறோம் அப்போது அந்த பக்கம் பாருங்கள் இது வந்து நம்ம முதல் ஸ்லைடில் பார்த்தது அந்த சென்சிட்டிவான ஆர்கான்ஸின் மேல் பக்கம் பார்த்தோம் இல்லையா இது வந்து கீழ்ப்பக்கம் அங்கே மேலே பார்த்துருக்கு பாருங்கள் ஹெப்பாட்டிக் வெயின்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு பாருங்க இது பாருங்க இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி கல்லீரலுக்கு ரத்தத்தை கொடுக்கின்ற ஒரு பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி இன்னொன்று பாருங்க அந்த ஈசோபகாஸ் கட் என்று ஒரு பிறகுதோ இந்த இடம் இது தான் நம்ம குழாய்க்கு உள்ளுக்குள்ளே இப்போ நம்ம டீ சாப்பிட்டோமே அந்த டீயை வந்து உள்ளே அமைச்சது யார் அவர் தான் அவர் தான் அந்த அந்த ஈசோ பகாஸ் இருக்கு பாருங்கள் அவர் தான் வந்து உணவை உள்ள அனுப்புகிறார் அது கீழே வந்து அந்த இன்ஃபீரியர் வினா கேவான்னு ஒன்று இருக்கு பாருங்க அதுதான் அது ரெண்டு இருக்கும் வயிற்றுக்கு கீழ்ப்பக்கத்தில் வந்து இன்ஃபீரியர் வினா கேவான் இருக்கும் மேல் பக்கத்தில் வந்து சுப்பீரியர் வினா கேவான் இருக்கும் கீழ்ப்பக்க உறுப்புகளுக்கு ரத்தத்தை கொடுக்கின்ற பகுதி அது மேல் பக்க உறுப்புகளுக்கு சுப்பீரியர் இதுக்கும் கைப்பயிற்சிக்கும் அவ்வளவு ஒரு உறவு இருக்கிறது அதனால தான் இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு வரோம் அதுக்கப்புறம் பாருங்க அட்மிரல் கிளாண்ட் இருக்கு அதுக்கப்புறம் வந்து தமணி இருக்கு அதுக்கப்புறம் பாருங்க அந்த இலாக் கிரிஸ்ட் கொடுத்துருக்கு பாருங்க இதுதான் வந்து இடுப்புக்கிட்ட நமக்கு வந்து ஒரு ரக்கை மாதிரி ஒரு விங்கு இந்த பகுதி இந்த பகுதி அப்புறம் அதுக்கு கீழே பாருங்க ரெக்டம் கட்டு மலக்குடல் அதுக்கு கீழே வந்து யூட்ரஸ் கர்ப்பப்பை அந்த பக்கம் பாருங்க ரினேல் ஆர்ட்ரி அப்படின்னு கொடுத்துருக்கு பாருங்க சிறுநீரகத்துக்கு ரத்தத்தை கொடுக்கின்ற பகுதிகள் அதுக்கு அதுக்கடுத்து வந்து ரினேல் ஹைலம்னு இருக்கு பாருங்க அது வந்து அதனுடைய சிறுநீரகத்தினுடைய என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட் அதுக்கப்புறம் சிறுநீரகத்தினுடைய நரம்புகள் அதுக்கு அந்த சிறுநீரகம் காமிச்சிருக்கும் அதுக்கப்புறம் அந்த யூரேட்டர்னு கொடுத்துருக்கு பாருங்க இந்த யூரேட்டர் தான் என்ன பண்ணுது சிறுநீரகத்திலிருந்து சிறுநீரகத்தை என்ன பண்ணுது இந்த பாதை வழியாக இந்த யூரேட்டர் பாதை வழியாக சிறுநீரை வெளியில் தள்ளும் எங்கே தள்ளுது யூரின் பிளாடருக்கு எடுத்துகிட்டு வந்து தள்ளும் யூரின் பிளாடருக்கு தள்ளிடுச்சுன்னா அங்கேருந்து யூரேட்டர்னு ஒன்று இருக்குது இந்த யூரேத்ரான்னு ஒன்று இருக்குது இந்த யூரேத்ரா என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஜனன உறுப்பின் வழியாக அந்த யூரிக் ஆசிட் என்ன பண்ணுது அது சிறுநீராக வெளியே தள்ளுகிறது இது வந்து ஒரு உடலுடைய அடிப்படை இது தான் இதை வந் இந்த சிஸ்டத்தெல்லாம் யாரும் வந்து நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு யாரும் சொல்லவே முடியாது இந்த சிஸ்டத்தெல்லாம் உள்ள இருந்து பண்றது யாரு யார் பண்றது இது அத்தனையும் இறைவன் தான் உள்ள இருந்துகிட்டு இது வந்து இந்த அத்தனை சிஸ்டத்தையே நமக்கு உடல்ல வந்து இது அத்தனையை வந்து செய்து வச்சிருந்து இருக்கிறான் இந்த சிஸ்டத்துல ஒரு மாறுபாடு வருதுன்னு சொல்லும்பொழுது என்ன அர்த்தம் அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம் விதின்னு சொல்றோம் இதுல ஒரு மாறுபாடு வந்துருச்சுன்னா நாம அதை என்னன்னு சொல்றோம் ஒன்று நோயின்னு சொல்லுவோம் அல்லது விதின்னு சொல்லுவோம் நம்ம வந்து அப்போ அந்த விதின்ன்றது வந்து நம்ம முதல்லையே வந்து அந்த விதிக்கு மேலே நம்ம மதியை வச்சு ஒரு பயிற்சியை கொடுத்துட்டோன்னா விதியை நம்ம என்ன பண்ணலாம் மதியால் ஜெயிச்சிடலாம் அவ்வளோ ஒரு அற்புதமானது இது புரியுதுங்களா இப்போ அதே தான் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்கு பாருங்கள் இது நம்மளுடைய அந்த வயிற்று பகுதி இந்த பக்கம் பாருங்க ஒவ்வொன்றுத்துக்கும் உள்ளுக்குள்ளே பாருங்கள் ஐஸ் அப்படின்னு சொன்னால் அதனுடைய அதுலேருந்து வர கண்ணீர் தேர்ஸ் மவுத்து அதுலேருந்து வர சலைவா பிரஸ்ட்டு அதுலேருந்து மில்க்கு லிவர் அதுலேருந்து வந்து பாயில் அந்த பித்த நீர் அதுக்கப்புறம் இன்டெஸ்டைன் அதுலேருந்து வர மியூக்கஸ் பேங்க்ரியாஸ்லேருந்து வர ஜூஸ் ஸ்டமக்லேருந்து இருந்து வர என்ஜைம் ஸ்கின்னு அதுலேருந்து வர ஸ்வெட்டு வியர்வை அதில் வர வந்து செபம் அந்த அந்த சருமம் அது அந்த பக்கம் பாருங்கள் இந்த நம்ம உடம்பில் இருக்கிற எப்படி பாருங்க அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் எப்படி ஒரு உடல்ல எப்படி வந்து உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் எப்படி ஒரு உடலை வந்து அது வந்து எப்படி இருக்குன்றத வந்து இந்த பாத்துல நம்ம வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறோம் இதுதான் இப்போ அடுத்தது பாருங்க நேர் சுரப்பிகள் எப்படி முக்கியமோ அதே மாதிரி நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகள்னு சொல்றாங்க இந்த சித்தர்கள் எப்படி சொன்னாங்கன்னா சக்கரங்கள்னு சொன்னாங்க உயிர் ஆதார சக்கரங்கள் சக்கரம்னு ஏன் சொல்லியிருக்கணும் அங்கே சக்கரமாக ஏதாவது உள்ளே இருக்கானா கண்டிப்பாக கிடையாது ஆனால் இன்றைக்கி சயின்ஸ் என்ன ப்ரூவ் பண்ணியிருக்குன்னா எந்த இடங்கள்லாம் சித்தர்கள் சக்கரங்கள்னு சொன்னாங்களோ அந்த இடத்துலலாம் நாளமில்லா சுரப்பிகள் இருக்குது அந்த நாளமில்லா சுரப்பிகள்ல நிறைய என்சைம்ஸ் நமக்கு அங்கே வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஏழு சக்கரங்கள்னு சொன்னாங்க ஏன் சக்கரம்னு அவங்க சொன்னாங்கன்னா நான் சக்கரம்னா என்ன செய்யுங்க சுத்தும் அப்போ அந்த போது நீங்கள் அந்த இடத்து அந்த இடத்துல சக்கரங்கள் இருக்குதுன்னு சொல்லும்போது ஒரு சுழற்சியாக கவனிக்கும் போது அங்கே நீங்கள் வைப்ரேஷன் என்ன பண்ண முடியும் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும் அதனால் அவங்க சக்கரங்கள் உயிர் ஆதார சக்கரங்கள்னு சொன்னாங்க அந்த எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா ஹார்மோன்ஸ் சுரக்குது ஒவ்வொரு கிளாண்டிலையும் அந்த செவன் ஏழு கிளாண்டுன்னு இன்றைக்கி சயின்ஸ் அதை இருக்குது ஒவ்வொரு கிளாண்டிலையும் ஹார்மோன்ஸ் சுரக்குது இந்த ஹார்மோன் சுரப்பில் ஏதாவது குறைபாடுகளோ இல்லை மாறுபாடுகளோ இருந்ததுன்னா நம்மளால் ஹார்மனியாக இருக்க முடியாது ஒரு மனிதன் ஹார்மோனியன்னு அது இனிமையாக இருக்கணும் அப்படின்னா ஹார்மோன் செக்ரேஷன் கரெக்டாக இருக்கும் இன்றைக்கி நிறைய இந்த ஹார்மோன் செக்ரேஷனில் ப்ராப்ளம் இருக்குது குறிப்பாக தைராய்டு ஹார்மோன் தைராய்டு பிரச்சனை வந்தாலே அது மாஸ்டர் கிளாண்ட் இந்த தைராய்டில் பிரச்சனை வந்தாலே எல்லா பிரச்சனைகளும் வருதுன்றாங்க அப்போ அவங்க சொல்கிற அந்த மூலாதார சக்கரம்ன்றது இன்றைக்கி சயின்ஸ் என்னென்னு சொல்லுதுங்க செக்ஷுவல் கிளாண்டுன்னு சொல்லுது சுவாதிஷானத்தை அட்ரினல் கிளாண்டுன்னு சொல்கிறாங்க இன்றைக்கி சயின்ஸு மணிப்பூரகத்தை பேங்க்ரியாஸ் கிளாண்டு அனாகதத்தை தைமஸ் கிளாண்டு விஷுக்தியை தைராய்டு கிளாண்டு ஆகினை பிச்சூட்டி கிளாண்டு துரியம்ன்றது பீனியல் கிளாண்டுன்னு சொல்கிறாங்க இப்போ ஒரு ஒவ்வொரு கிளாண்டுலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சக்கரங்களை தான் நாளமிலா சுரப்பிகள்னு சொல்கிறாங்க அந்த நாலமிலா சுரப்பிகளை பயிற்சி என்ன செய்யுதுன்னா ஊக்குவிக்குது அந்த நாலமிலா சுரப்பிகளை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி அங்கே இருக்கிற ஹார்மோன் செக்ரேஷனை சரி பண்ணுது அப்போ ஹார்மோன் செக்ரேஷன் சரியானாலே நம்ம உடம்பு எப்படி இருக்கும் எந்தெந்த நாளமில்லா சுரப்பிகள் ஒவ்வொரு உயிர் ஆதார சக்கரங்கள் என்ன எனர்ஜி எதுக்கு போதுங்க பக்கத்தில் உள்ள ராஜ உறுப்புகளுக்கு போகுது அப்போ அந்த ஹார்மோன் செக்ரேஷன் நல்லா இருந்தது அங்கே இருக்கிற கிளாண்டு நல்லா இருந்தாலே அருகாமையில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் சிறப்பாக செயல்படும் அதில் நமக்கு குறைபாடுகள் வராது நம்ம உடம்பில் பஞ்சபூதங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஆறு நிலம் இருக்குது நாலு வாட்டர் நீர் தான் அதிகமா இருக்குது நிலம் இருக்குது காற்று இருக்குது நெருப்பு ஆறு பர்சன்ட் விண் இருக்கு அப்ப பஞ்சபூதங்கள் சரி விகிதாச்சாரமா இருக்கும் போதுதான் ஒரு உயிர் உருவாகுது அருத்தந்தை ரொம்ப அழகா சொல்லி எந்த இடத்துல பஞ்சபூதங்கள் சரி விகிதாச்சாரத்துல இருக்குதோ அங்க உயிர் உருவாகும் இதுல ஒரு பர்சன்ட் இல்லை பாயிண்ட் ஒன் பெர்சென்ட் குறைஞ்சா கூட அந்த இடத்துல அந்த உயிர் உருவாகாது பிரச்சனைகள் வரும் ஒரு எந்த ஒரு உயிர் உருவாவதற்கும் இந்த பஞ்சபூத விகிதாச்சாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ ஒன்றும் இல்லைங்க இப்போ ஒரு பச்சை மிளகானா என்னங்க பச்சை மிளகான்னா என்ன காரம் ஆப்பிள் பழம்னா பலாப்பழம்னா நெல்லிக்காய்னா துவர்ப்பு மனுஷன் அப்படின்னா என்னங்க மனுஷன்னா காரமாக எல்லாம் கலந்ததா மனுஷன் மனிதன் அப்படின்னா என்னங்க இப்போ பச்சை மிளகானா காரம்னு சொல்லிட்டோம் பச்சை மிளகாக்கு என்ன தன்மைங்க அது நீட்டாக இருந்தாலும் காரமாக இருக்கும் குட்டி பச்சை மிளகாயும் காரமாக இருக்கும் குண்டு மிளகாயும் காரமாக தான் இருக்கும் ஆப்பிள் க்ரீன் ஆப்பிளும் இனிப்பாக இருக்கும் க்ரீன் ஆப்பிள் கொஞ்சம் புளிப்பு இனிப்புமா இருக்கும் ரெட் ஆப்பிள் இனிப்பாக இருக்கும் இல்லையா இப்போ இனிப்புனாலே பழங்கள் எல்லாமே இனிப்பு அப்படின்றோம் நெல்லிக்காய்னா துவர்ப்புன்றோம் அப்போ ஒவ்வொரு பச்சை மிளகானா காரம்ன்றது ஒரு தன்மை அதோட தன்மை மாறவே மாறாது நீங்கள் எத்தனை நீட்டாக இருந்தாலும் எத்தனை குட்டையாக இருந்தாலும் காரம் மாறாது ஆனால் மனுஷன்னா நம்மளால என்ன பண்ண முடியல ஏன் சொல்ல முடியல பச்சை மிளகாய்னா டக்குன்னு காரம் எல்லாரும் ஒன்றா சொன்னோமே ஆப்பிள்னா இனிப்புன்னு சொன்னோமே நெல்லிக்காய்னா துவர்ப்புன்னு சொன்னோமே ஆனால் மனுஷன்னா நம்மளால என்ன பண்ண முடியல சொல்ல முடியல ஏன்னா மனிதன் என்ப இதற்கெல்லாம் ஒரு ஒரு தன்மை தான் பச்சை மிளகான்றது த காரம்ன்றது அதோட தன்மை ஒரு தன்மை தான் ஆனால் மனிதன் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அடைங்க மனிதன் தான் நம்மளால் என்ன பண்ண முடியல மனுஷன் நான் எல்லாமே கலந்ததுன்னு மொத்தமாக சொல்கிறேன் என்னெல்லாம் கலந்துருக்கு பாருங்கள் குணங்கள் மூன்று மண்டலம் மூன்று சடனை பற்றுக்கள் மூன்று தோஷம் மூன்று மலம் மூன்று கரணம் நான்கு அவஸ்தை ஐந்து கோஷம் ஐந்து ஆசையம் ஐந்து கம்மேந்திரியம் ஐந்து புலன்கள் ஐந்து ஞானேந்திரியம் ஐந்து பொறி ஐந்து பூதம் ஐந்து நாடி பத்து வாயு பத்து விகாரம் எட்டு ஆதாரம் ஆறு வினை இரண்டுன்னு சொல்கிறாங்க அப்போ ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டா தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அடங்கியிருக்குது தான் நம்மளால் என்ன செய்ய முடியல எந்த ஒரு மனுஷனுக்கும் இந்த தன்மைன்னு சொல்ல முடியல அவர் திடீர்னு கோவம் வருங்க எந்த நாட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னே தெரியாதுன்னு சொல்கிறமா நம்ம அறியாமே சொல்கிறோம் நம்ம அதுக்கு தனியாக படிக்கல ஐயோ நல்லா இருக்காரு நல்லா பேசுறாரு நீங்கள் நினைக்காதீங்க அவர் திடீர்னு எந்த நேரம் நம்ம சொல்றோம் இல்லை அப்போ பாருங்க மனுஷனுடைய தன்மை நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி மாறக்கூடிய தன்மை எதனால் அப்படி மாறிக்கிட்டே இருக்குன்னா மனிதன் என்பவன் தொண்ணூத்தாறு தத்துவங்களை அடக்கி இரையாற்றில் படைச்சிருக்குது இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தை நம்ம யார் புரிஞ்சுக்கணுங்க ஒவ்வொரு இண்டிவிஜுவல் நம்ம தனியாக தான் நம்ம புரிந்து கொள்ளணும் அந்த புரிந்து கொள்வதற்கு எப்படி புரிந்து கொள்ள முடியும் இந்த உடல் உயிர் மனம் மூன்றையும் யார் இணைத்து யோகியாக இருக்கிறானோ அவனால் இந்த தொண்ணூத்தாறையும் புரிந்து கொள்ள முடியும் நமக்குள்ள என்னெல்லாம் நடக்குது எதில் பிரச்சனைகள் இருக்கு நீ ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்க முடியும் அதனால தான் இது நாங்கள் கொடுத்துருக்கோம் இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் ரைட் இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்தை அத்தனை அறிவது எது மேலே என்ன இருக்கு அறிவுதான் அறிவு அறிவு இருந்தால் தான் இந்த தொண்ணூத்தி தத்துவத்தை நம்மளால என்ன பண்ண முடியும் அறிய முடியும் எந்த ஒன்று அறிவ அறிவதற்காக ஒன்று இருக்கிறதோ அந்த ஒன்றுதான் இறைவன் அறிவேதான் தெய்வம் தாயுமானவர் அதைத்தான் சொன்னார் அறிவேதான் தெய்வம் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு யார் சொன்னது திருவள்ளுவர் அப்ப எல்லாத்தையும் அறிவது வந்து அந்த அறிவுதான் மின்ஞான பூர்வமாக பார்த்தோமா இப்போ நம்ம மெய்ஞான பூர்வத்துக்கு உள்ளவரா என்ன கலைன்னு கொடுத்துருக்காங்க வர்மக்கலை இந்த வர்மக்கலை என்பது ஒரு ரொம்ப பழமையான கலை வர்மக்கலை இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து மருந்தில்லாத ஒரு மருத்துவமாக இந்த பிரபஞ்சத்திலே முதல் முதல்ல வந்த ஒரு கலைக்கு பேர் தான் என்ன கலை இந்த வர்மக்கலை இதுக்கு மர்மக்கலைன்னு இன்னொரு பேர் இருந்தது அது காலப்போக்கில் வந்து இந்த மர்மம் வர்மம் மர்மம் வர்மம் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து அதில் வந்து சொல்லுவாங்க இந்திய மருத்துவம் தமிழரின் பரம்பரை மருத்துவம் தற்காப்பு கலை இது தற்பாக்கப்புற ஒரு அற்புதமான ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு இந்த வர்மக்கலை சித்த மருத்துவத்தில் வந்து வந்து ஒரு வந்து இது என்ன பண்ணுது ஒரு யுட்டிலிட்டி மெடிசனாகவே கொடுத்தாங்க சித்த மருத்துவத்தில் ஏன் அந்த காலத்தில் போர்க்காலத்தில் வந்து மாலை வரைக்கும் போர் நடக்கும் இரவு நீங்கள் சினிமாலெலாம் பார்த்துருப்போம்ல ஒரு போர் நடக்கும் அப்புறம் நைட்டில் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க ஒரு டென்ட் அடித்து டென்ட்டில் வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க ஓய்வில் இருக்காங்க இல்லையா அப்போ அடுத்த நாள் போருக்கு தயாராகிறதுக்குள்ள அவங்களுக்கு உடலில் என்னென்ன பாதிப்பு வந்ததோ அன்னைக்கு போரில் அன்னைக்கு ராத்திரியே என்ன பண்ணாங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அத்தனை பேருக்கும் வர்மக்கலை ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாங்க அந்த காலத்தில் ராஜா காலங்களில் உடனே ஒருத்தருக்கு இடுப்பு பிடிச்சிருக்கா உடனே ஒரு வர்மா ட்ரீட்மென்ட் உடனே கண்ணில் அடிபட்டுருச்சா உடனே ஒரு வர்மா ட்ரீட்மெண்ட்டு பிரெயின்ல ஒரு நரம்பு வந்து சுலுக்கி சுத்திருச்சா உடனே ஒரு ட்ரீட்மெண்ட்டு உடனே உடனே கொடுத்தாங்க இந்த வர்மக்கலை ஒரு அற்புதமான ஒரு வர்மக்கலை அதில் சொல்லிருக்கு பாருங்க இந்த உடலுள் உயிர் செம்மையாக இயங்குவதற்கு உறுதுணையாக இருக்கும் நுட்பமான ஒரு அற்புதமான ஆற்றல் தான் வந்து இது இந்த வர்மம் அந்த வர்மம் தான் நம்ம என்ன சொல்கிறோம் இன்னைக்கு வந்து அந்த வர்மம் பற்றி பேசும்பொழுது எனர்ஜி சப்ஸ்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம் நம்ம உடம்புல அந்த எனர்ஜி சப்ஸ்டேஷன்ன டச் பண்ணிட்டோம்னா அதுக்கு பேர் தான் வர்மம் அந்த வர்மத்தினுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி வர்மம் காலப்போக்கில் மாறிடுச்சு முதல்ல வர்மம்னு இருந்தது அதுக்கப்புறம் என்ன மாறிச்சு அதுதான் அந்த வர்மம் தான் வந்து கராத்தே அதுக்கப்புறம் கும்ஃபு அதுக்கப்புறம் அக்கு பஞ்சர் அக்கு ப்ரெஷர் இதெல்லாம் எதனுடைய அடிப்படை வர்மத்தினுடைய அடிப்படை தான் மித்த அத்தனை கலைகளும் அதிலிருந்து தான் வந்து வந்தது ஏன் இந்த இடத்துல இந்த வர்மத்தை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேதாத்திரி மகர்ஷி அவர்களுடைய இந்த ஒன்பது வகையான உடற்பயிற்சிகளும் உடற்பயிற்சிக்குள்ள என்ன இருக்கிறது இந்த வர்மக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி மகரிஷியினுடைய உடற்பயிற்சிக்கு உள்ளே இருக்கிறது ஏன்னா வர்மக்கலை என்பது ஒரு காக்கும் ஒரு அற்புதமான ஒரு வர்மக்கலை கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க உடலுயிர் நாடிதண்ணில் உந்திடும் வாசியதாம் ஊனுடலுக்கு வருவியே ஊடாடும் நிலையே வர்மம் உடம்புக்கும் உயிருக்கும் நடுவில் ஒரு ஊடாடுகின்ற ஒரு அற்புதமான எனர்ஜி ஸ்டேஷன் தான் இது வர்மம் உடலுயிர் நிலையதனில் உந்துமோர் தாக்குதலால் நம்மளை யாராவது தாக்கிட்டாலோ நாமளே ஒரு விபத்து ஏற்பட்டு கீழே விழு கீழே விழுந்து ஒரு விபத்து வந்துட்டாலோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனை வந்து உடலுக்கு வந்துருச்சுன்னா தாக்குதலால் ஊடாடும் வாசி தடையால் வாசினு என்னது உயிர் ஊடாடும் வாசி தடையால் அடங்கிடும் தலைமை அடங்கல் அதுக்கு பேர் அடங்கல் அப்படின்றார் அடங்கல் என்னது வாசி அடங்கல் உயிர் அடங்கல் இந்த வர்மம் என்பது ரெண்டு வகையில் இருக்குன்னு சொல்றாரு ஒன்று வர்மமாக இருக்கிறது இன்னொன்று வந்து உடம்புக்குள்ள அது வந்து உயிர் அடங்கலாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு இது வர்மத்தினுடைய வரலாறு லெமூரியர் என்னும் பண்டைத் தமிழர்கள் அதிலிருந்து அந்த நாகரீகத்தின் உச்சத்தில் இருந்தபோது இந்த கண்டங்கள் ஒரு ஒரு இடத்துல இந்த கடல் கோள்களால் கண்டங்கள் அழிந்த உடனே மீதம் உள்ள அந்த குமரிக்கண்டம் கன்னியாகுமரி நம்ம சொல்றோம் இல்லையா கன்னியாகுமரி அந்த குமரிக்கண்டம் மண்ணில் விட்டு செல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் தான் எது இந்த வர்மக்கலை இன்னைக்கு இந்த வர்மக்கலை வந்து கன்னியாகுமரி நாகர்கோயில் திருநெல்வேலி கேரளா பக்கம் வந்து இன்னைக்கும் ஒரு பாதி பேருக்கு மேலே அங்கு வந்து உடம்புல ஒரு பிரச்சனைனா ஒரு டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க எந்த டாக்டர் போவாங்க அத்தனை பேருமே வர்ம தான் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வர்ம மருத்துவர்கிட்ட தான் அவங்கெல்லாம் போய் வந்து ட்ரீட்மெண்ட்டே வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க அந்த வர்மம் மூலத்தினுடைய முக்கியமானவங்க திருமூலர் காளிங்கர் போகர் அகத்தியர் தேரையர் புலிப்பாணி ராமதேவர் இவங்க வந்து ரொம்ப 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 இந்த வர்ம கலையை இந்த உலகிற்கு பரப்புவதற்கு ரொம்ப முக்கியமானவங்க இந்த வர்மக்கலை இந்த வர்மக்கலை சொன்ன பாருங்க இந்த தற்காப்பு கலைன்னு சொன்ன இல்லையா அந்த வர்மம் அப்போது பார்க்கலங்க போர்க்கலைக்கு முன்னோடியான கலரி போன்ற தற்காப்பு கலையுடன் இணைந்து காணப்படுவது இந்த வர்மக்கலை அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கலை தான் வந்து இந்த வர்மக்கலை இப்போ இந்த வர்மக்கலையினுடைய பெயர்களும் பிரிவுகளும் எப்படி இருக்கு பாருங்க இது இது வர்மம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு நாசி ஒரு அதாவது வாயு வாசி ஓட்டம்னு சொல்கிறோம் நரம்புகள் கூடவே ஒரு ஏற்ற இறக்கத்தோடு ஓடக்கூடிய உயிர் ஓட்டத்தை கூட குடிக்கூடிய டச் தாங்க ரொம்ப அதை வந்து பார்த்திங்கன்னா கால் மாத்திரை அரை மாத்திரை முக்கால் மாத்திரை ஒரு மாத்திரை அளவு கொடுப்பாங்க ஏற்ற இறக்கம் இப்படி போகும் ஒரு ஈ அடுத்த மேலே ஏறி இறங்கு அலை எப்படி மேலே ஏறி ஏறி இறங்குதுங்க அதை மாதிரி போகும் அதில் ஏதாவது மாற்றம் வரும்போது தொடும்போது அந்த வாசி ஓட்டத்தை சரி செய்வது இந்த வர்மம் பார்த்திங்கன்னா உயிர் அடங்குகளாகவும் இருக்குது ஐயா சொன்ன மாதிரி போர்க்காலங்களில் ரொம்ப பயன்பட்டுருக்குது இந்த வர்மம் பார்த்திங்கன்னா ஒரு என்னென்ன மாதிரி வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு வர்மம் டச் கொடுத்தனா ஒரே இடத்துல நின்று செயல்படக்கூடிய வர்மங்கள் இருக்குது ஒரு இடத்துல பிரச்சனைனா அந்த இடத்துல தொட்டுட்டோம்னா அந்த இடத்துல நின்று செயல்படக்கூடிய சில வர்ம புள்ளிகள் இருக்குது காலம்னு சொல்லக்கூடிய வந்து சிறு அசைவோடு இருக்கும் நம்ம அந்த இடத்துல தொட்டு கொடுத்தோம்னா அது அசைஞ்சு அசைஞ்சு என்ன பண்ணுங்க அங்கே இருக்க பிரச்சனைகளை செய்ய சரி செய்யக்கூடியது சுவாசம் சொல்கிறது மூக்கு பாதையில் அமைந்திருக்கக்கூடியது மூக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு கொடுக்கும்போது அந்த மூக்கு பாதையில் இருக்கக்கூடிய சுவாசத்தை சரி செய்து அதன் மூலமாக கொடுக்கக்கூடிய வர்மம் பிராணன்னு சொல்லக்கூடியது நுரையீரல் இருதயம் இருக்கும் இடத்துல இருப்பது வெளிக்காற்ற உயிர் சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் எதுக்கு இருக்குது லங்ஸ் இருக்கு இல்லையா நம்ம என்ன பண்ணுறோம் சுவாசிச்சு உள்ளே எடுத்துகிட்டு போய் தான் அதை பிராணசக்தியாக மாட்டுது அதை மாதிரி இயக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் கலைன்னு சொல்லக்கூடியது இடகலைன்றது இடதும் மூச்சு வலக பிங்கலைன்னு சொல்கிறது வலதும் மூச்சு காற்று பிங்கலின்றது சூரிய நாடி சந்திர நாடின்றது இடகலைன்னு சொல்கிறாங்க நம்ம திருமணங்கள்லாம் அந்த காலத்தில் அங்கே இப்போ இல்லை இப்போல்லாம் தலை வச்சு நிற்கிறோம் சூரியன் சந்திர பிரே இங்கே வச்சாங்க எதுக்குன்னா அந்த ஓட்டத்தை சரி சேர்த்தேன் இந்த இடத்துல சூரிய ஓட்டம் இது சந்திர ஓட்டம் சூரியன் நாடி சந்திர நாடி பிங்கல் இடங்களையே அதை இயக்குகிறது அப்போ அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது என்ன ஆகும் இந்த இடத்துலலாம் பாயிண்ட்ஸ் இருக்குது அந்த மாதிரி முத்திரைகள்லாம் வச்சு அழுத்தம் கொடுக்கும்போது திருமணத்தில் எப்படி இருப்பாங்க ஒரு பெண்ணு படப்படப்பாக இருப்பாங்க அப்போ இந்த இடத்துலலாம் அவங்க அந்த முடியை வச்சு அந்த பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம அழுத்தி அந்த வைக்கும்போது அந்த இடத்துல அவங்க மனசை அமைதி நிலைக்கு கொண்டு வருவதற்கு வச்ச நகைகள் தான் அதெல்லாம் இப்போ அதெல்லாம் நமக்கு மறைஞ்சி போச்சு கலையின் பார்த்தீங்கன்னா சரம் மூளையிலேருந்து உடல் முழுவதும் ஏன்னா தான் நரம்பு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு ஆரம்பிக்குது அந்த நரம்பு மண்டலம் முழுவதும் செயலக்கூடியது தான் அந்த சரம்னு சொல்லக்கூடிய வர்மம் யோகம் என்பது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வருமத்தை இன்னொரு வருமத்தோடு இணைப்பது ஒரு வர்மம் கொடுக்கும்போதே துணையா இன்னொரு வருமம் இரட்டை வர்மங்கள் சொல்லுவாங்க அந்த மாதிரி துணை வர்மத்தோடு கொடுக்கும்போது ஒரு வருமத்தை தொட்டா இன்னொரு வர்மமும் வேலை செய்யக்கூடிய அளவு இருக்கக்கூடியதான் யோகம் புறவின்றது உடல் முழுவதும் ரொம்ப வேகமா சுழற்சியோட